திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. வராக அவதாரம் பூமியை காத்தது, வராக அவதாரம் பூமியை காத்தது. நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது, நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள்.
அவதாரம் உலகத்தை அளந்தது. பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது. பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. பலராம அவதாரம் எது குலம் கண்டது? பலராம அவதாரம் எது குலம் கண்டது? திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது. கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது. கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது. முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது. தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது. தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுவோம். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள்.
சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே.
அருள் மாமலையே அழகின் வடிவே தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்பது அஷ்டாட்சரம். அஷ்டாட்சரம் என்பது வைணவ பக்தர்களுக்கும் வைணவர்களுக்கும் உயிர் போன்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எப்படி பாரெங்கும் வைணவர்களுக்கு உயிர் நாடியாக உள்ளதோ அதேபோல் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்று இல்லாமல் இருந்தாலும் செங்கல்பட்டு அருகே உள்ள சிங்கப்பெருமாள் கோயில் எனும் தலத்தில் எனும் திருத்தலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் திருக்கோயில் மிகவும் பழமையான பல்லவர் கால குடைவரை கோயிலாகும். மூலவர் உக்ர நரசிம்மராக அமர்ந்த கோலத்தில் எழிலார்ந்த கோலத்தில் கம்பீரமாக தோற்றமளித்துள்ளார். புராண காலத்தில் இத்தலம் ஒரு கானகமாக இருந்ததாகவும் அந்த கானகத்தில் ஜாபாலி எனும் மகரிஷி நரசிம்ம பெருமாளை வேண்டி தவம் செய்து வந்ததாகவும் அவரது தவத்திற்கு மெச்சிய நரசிம்ம பெருமாள் இவ்விடத்தில் சிவபெருமானை போன்று முக்கண் தோற்றத்துடன், அதாவது நெற்றிக்கண் தோற்றத்துடன் உக்ர நரசிம்மராக காட்சியளித்து இங்கு கோயில் கொண்டதாக ஐதீகம். இப்பெருமானை ஒன்பது வாரங்களும் பதினாறு வாரங்களும் வந்து வணங்கினால் தீராத நோய்களும் தீராத வினைகளும் தீர்வதாக ஐதீகம். இங்கு ஜாபால மகரிஷிக்கு பிரதோஷ காலத்தில், அதாவது பிரதோஷம் என்பது சிவன் திருக்கோயில்களில் மட்டுமே விசேஷமாக பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை கொண்டாடப்படும் விசேஷமாகும். இங்கு நரசிம்ம பெருமான் ஜாபாலி மகரிஷிக்கு பிரதோஷ காலத்தில், அதாவது மாலை வேளையில் ஈவினிங் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ காலம் என்பார். அந்த பிரதோஷ காலத்தில் ஜாபால மகரிஷிக்காக இங்கு நரசிம்ம பெருமான் தோன்றியதால் இத்திருத்தலம் பிரதோஷ காலத்திற்கும் பிரதோஷ கால வழிபாட்டிற்கும் சிறந்த தலமாக விளங்குகின்றது. புகழ்பெற்ற இத்திருத்தலத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு அரசின் பூரண ஒத்துழைப்போடு, அரசின் திருப்பணியுடன், உபயாளர்களுடைய திருப்பணியுடன், பட்டாச்சாரர்களுடைய திருப்பணியுடன் மற்றுமுள்ள அறநிலையத்துறை ஆணையர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அனைவருடைய ஒத்துழைப்புடனும் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று வியாழக்கிழமை சீரும் சிறப்புமாக பல்லாயிரம் கோடி பக்தர்கள் முன்னிலையில் விமரிசையாக குடும்ப மகா சம்பிரோஷணம் நடைபெற்றது. இச்சம்பிரோஷத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
பூலோக வைகுண்ட வைபோகமே, அங்கு போகின்ற யாவருக்கும் ஆனந்தமே. பூலோக வைகுண்ட வைபோகமே, அங்கு போகின்ற யாவருக்கும் ஆனந்தமே. மாலனவன் குன்றத்தில் பேரின்பமே, மாலனவன் குன்றத்தில் பேரின்பமே. புது மகிழ்வெல்லாம் அங்குதான் ஆரம்பமே, புது மகிழ்வெல்லாம் அங்குதான் ஆரம்பமே. பூலோக வைகுண்ட வைபோகமே, அங்கு போகின்ற யாவருக்கும் ஆனந்தமே. பக்திக்கு வழி கூறும் திருவேங்கடம், அந்த பாதை போர் எல்லைதான் வடவேங்கடம். பக்திக்கு வழி கூறும் திருவேங்கடம், அந்த பாதை போர் எல்லைதான் வடவேங்கடம். சிறப்பாக திருப்பள்ளி எழும் வைபவம், சிறப்பாக திருப்பள்ளி எழும் வைபவம். அதை சேவிக்கும் மனமெல்லாம் கோலாகலம். பூலோக வைகுண்ட வைபோகமே, அங்கு போகின்ற யாவருக்கும் ஆனந்தமே. திருமாலின் அடி காண படியேறுவோம், முடி தந்து முடிவுக்கு விடை காணுவோம். திருமாலின் அடி காண படியேறுவோம், முடி தந்து முடிவுக்கு விடை காணுவோம். பெருமாளின் அருளாலே கரையேறுவோம், ஏறுவோம், பெருமாளின் அருளாலே கரையேறுவோம், பேரின்ப நிலை நோக்கி முன்னேறுவோம். பூலோக வைகுண்ட வைபோகமே, அங்கு போகின்ற யாவருக்கும் ஆனந்தமே. பூலோக வைகுண்ட வைபோகமே, அங்கு போகின்ற யாவருக்கும் ஆனந்தமே. மாலனவன் குன்றத்தில் பேரின்பமே, மாலனவன் குன்றத்தில் பேரின்பமே, புது மகிழ்வெல்லாம் அங்குதான் ஆரம்பமே.
இருள் தொடுக்கும் கருமேனி இரு விழிகள் தாமரை பூ, அருள் கொடுக்கும் வலக்கையும் அழகான தாமரை பூ, பொருள் விடுக்கும் செவ்வாயும் பொன்னடியும் தாமரை பூ, இருள் கெடுக்க இருப்பதுவோ திருவல்லிக்கேணியிலே. நாராயணா நமோ நாராயணா. பேயாழ்வார் பிறந்த பெரும்பதி இதனிலே நீ எழுந்தருளினை நாராயணா. பேயாழ்வார் பிறந்த பெரும்பதி இதனிலே நீ எழுந்தருளினை நாராயணா. உன்னை நித்தமும் போற்றுகின்றோம் நாராயணா. நாராயணா நமோ நாராயணா. தாயாக உலகத்தை தாங்க வந்தாய் கண்ணா, வாயுள்ளே உலகத்தை வைத்தாயே மணிவண்ணா. தாயாக உலகத்தை தாங்க வந்தாய் கண்ணா, வாயுள்ளே உலகத்தை வைத்தாயே மணிவண்ணா. நாராயணா நமோ நாராயணா. காயா மலர் நிறத்தோய் கதிர்மதியம் போல் முகத்தோய், கையில் உள்ள சக்கரத்தால் காசினியை சுழற்றிடுவோய். ஆயனாய் குழல் ஊதி அடியாரை மேய்த்திடுவாய், அன்பு செய்யும் ஆட்சியரை அலை கழித்து ஏய்த்திடுவாய். நாராயணா நமோ நாராயணா. பாரதிரும் போர் தடுக்க பஞ்சவர்க்கு தூது சென்றாய், பாரத போர் மூண்ட பின்னே பார்த்தனுக்கு துணை நின்றாய். சோர்வதற்கு வில்லையடு துஷ்டர்களை அழித்திடன்று சாரதியாய் தேரோட்டி, பார்த்த சாரதியாய் தேரோட்டி கீதை உரை தந்தாயே நாராயணா நமோ நாராயணா. வேத பொருளே எம் வேதனைகள் நீக்கிடுவாய், பாதம் பணிந்து நிதம் பல்லாண்டு பாடுகிறோம். நாதனே நரசிங்கா நம்பிரான் கோவிந்தா நாராயணஹரி நாராயணஹரி நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீமத்வான மகாசைல ராமானுஜ முனிப்பிரியம் வாதூல வரதாச்சாரியம் வந்தே வாத்சல்ய சாகரம். வாதூல வரதாச்சாரிய கிருபாபூர்ண மனோரதம் ஸ்ரீவேங்கடகுரும் வந்தே ஷீலாதிகுணசாகரம். ஸ்ரீமத்வான மகாசைல ராமானுஜ முனிப்பிரியம் வாதூல வரதாச்சாரியம் வந்தே வாத்சல்ய சாகரம். அடியேன் ராமானுஜதாசன். முதல் ஒரு முக்கியமான ஒரு ப்ரொலாக் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எம்பெருமானார், அதாவது உடையவர் அல்லது ராமானுஜர் என்றவர் ஒரு முக்கியமான தூண் போல. அவர் ஸ்ரீ வைஷ்ணவத்தை இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திக்குக்கும் எடுத்துட்டு போயிட்டு நம்மளுக்காக சேர்த்தார். சுமார் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி பதினேழாவது வருஷம் எம்பெருமானார் அவதரித்தார். அவதரித்து ஸ்ரீ வைஷ்ணவத்தை தொண்டு சேர்க்கணும் என்ற ஒரே ஒரு லட்சிய இலக்கோட எல்லா உலகத்தில் இருக்க எல்லா மூலைக்கும் சென்று அவரோட கைங்கரியத்தை நியமிச்சார். அவர் கைங்கரியத்தை பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கூட பிரதான சிஷ்யராக இருந்தார். ஒன்று அவரோட பாகினேயர், பிரிய பாகினேயர் அப்படின்னா அவரோட மருமான் முதலையாண்டான் சுவாமின்ற ஒருத்தரும், கூரத்தாழ்வான் ஸ்ரீ கூரத்தாழ்வான்ற ஒருத்தரும் அவரோட ரெண்டு தொண்டர்களா சீடர்கள், ரெண்டு சீடர்கள் இருந்தார். அதில் ஒரு சீடர்கள் இந்த மடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ முதலையாண்டான் சுவாமி. அவர் வம்சத்துல பத்தாவது தலைமுறையில வந்த அண்ணாவிலப்பன், ஸ்ரீ அண்ணாவிலப்பன் சுவாமி இங்க அவதரிச்சு இங்க அதான் இந்த சிங்கப்பெருமாள் கோவில் நர நரசிங்க விண்ணகரம் என்ற ஊர்ல அவதரித்து இதே இடத்துல கைங்கரியம் பண்ணினார். அப்போது ஒரு நாள் அவரோட சொப்பனத்துல, அதாவது கனவு, அவர் கனவுல இங்க இருக்க பிரகலாத நரசிம்மன், பாடலாத நரசிம்மன் சொல்ற அவர், அவர் சொப்பனம், அதாவது அவர் கனவுல தோன்றி, நான் இங்க இரண்ய கசிபுவை வதம் பண்ணிட்டு இங்க ஏழு இருக்கேன், இங்க இருக் இங்க மணல் குன்றா என்று அந்த சன்னதி வந்து சீர் செய்ய வேண்டும் என்ற ஒரு கனவு தோன்றி, மறுநாள் அவர் உள்ளே போய் பார்த்து அந்த மணல் குன்று சுத்தம் செய்தப்போ உள்ள நரசிம்மர் எழுந்தார். அந்த நரசிம்மர் உள்ள பிரதான நரசிம்மரா பாடலாத்ரி நரசிம்மன்ற பேர்ல இப்ப ஏழு இருக்கார்.
அந்த சன்னதியில் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷத்துக்கு கால எட்நூறு வருஷ காலமாக பல்லவராஜர்கள் இருந்தார். பல்லவராஜர் வந்து ஜாபாலி மகரிஷிக்கு சேவை சாதித்து அங்கே மூ மூன்று கண்ணில் சேவை சாதித்த மாதிரி இருந்தார். அடுத்தது இப்போது எட்நூறு வருஷங்க அப்புறமா இந்த திரும்ப இந்த மடப்பீடாதிபதியில் வந்த அடியனோட திருத்தொகப்பனார் குமார ராமானுஜாச்சாரியர் என்ற சுவாமி இந்த திருக்கோவிலுக்கு ஒரு ராஜகோபுரத்தை நியமித்தார். அந்த ராஜகோபுரத்தை இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் தொண்டு செய்து அதை நியமித்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருஷம் சம்பிரோக்ஷணம், அதாவது கும்பாபிஷேகம் குடமுழக்கு என்று சொல்லக்கூடிய சம்பிரோக்ஷணம் ஆகி இப்போ இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை செய்யக்கூடிய ஜீர்ணோதாரண சம்பிரோக்ஷணம், அதாவது குடமுழக்கு. இதான் ஒழுங்கா சொல்ற குடமுழக்கு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆக வேண்டிய குடமுழக்கு இன்றைய திருநாளில் நடந்து ஆச்சாரியன் அனுகிரகத்தாலும் பிரகலாதவரதன் திருவரத்தாலும் அகோபிலவல்லி சமேத ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்மனார் திருவருள் உள்ளத்தாலும் நல்லபடியாக சீரும் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. அதில் முக்கிய பங்காக நம் திருமாளிகை, நம் பீடாதிபதியில் இருக்கும் அடியேன் அடியேன் வந்து நம் திருமாளிகை ட்ரஸ்ட் மூலமாக கைங்கரியம் பண்ணி இதை இன்னும் மேலும் பண்ண மேலும் நிறைய கைங்கரியம் பண்ணுமாறு அடியனோட இங்கே ஊரில் இருக்க எல்லா மக்களும் அபிமானிகளும் சிஷ்ய கோடிகளுக்கு எல்லாருக்கும் அழைத்து வாழ்த்து திருவடி தாள்களில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சதமானம் பவதி சதா யுப்புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரிய பிரதிதிஷ்டதி. அடியேன் ராமானுஜதாசன்.